மிதுன ராசி அன்பர்களே, இந்த நவம்பர் மாதம் என்ன பலன் அப்படிங்கிறத செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதலில் உங்களுடைய எண்ணங்கள் செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனான புதன் பகவான் 6ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். ஸோ 6ஆம் இடம் என்பது கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடிய ஒரு இடம். ஸோ அந்த இடத்துல போய் உங்கள் ராசிநாதன் உட்கார்ந்துருக்கார். அதாவது நீங்கள் போய் 6ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ 6ஆம் இடம் கடன். அப்போ கடனை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் உங்கள் மனசுல கண்டிப்பாக எழும். எதிர்ப்பு சார்ந்த விஷயங்கள், யாரு உங்களை யார் குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கான் அவனை ஐடென்டிஃபை பண்றதுக்கு அந்த இடத்துல போயிருக்கிறீங்க. அதே சமயத்தில் வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குள்ள அதை தீர்ப்பதற்குண்டான சொல்யூஷன் எடுக்கிறதுக்கும் ரைட்டு. ஆனால் வம்பு வழக்கு சார்ந்த விஷயத்துக்கு போகக்கூடாது. ஏன்னா நீங்கள் போய் 6ல் உட்கார்ந்துருக்கீங்க. செவ்வாய் இங்கே இருக்கார். ஆகாத செவ்வாய் ஆட்சி பலம், 6ஆம் அதிபதி, உங்க எதிர்ப்பு கொடுக்கக்கூடியவனும் வலிமையாக இருக்கான்னு அர்த்தம். அப்ப செவ்வாய் கோபக்காரகன், கோபக்காரனோட சேர்ந்துருக்கு. டக்குன்னு கோபத்தில் எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது, அவசரப்படக்கூடாது. ஏன்னா கோபம் ஆக்ரோஷம் என்பது இயல்பாகவே இந்த மாதம் உங்களுக்கு வரும். ஸோ அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க. அதாவது நீங்கள் போய் எதிரி ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கீங்க அப்படிங்கிறத மனதில் பதிய வைத்து அதுக்கப்புறம் செயல்படுங்கள். சரி, பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி சார் இருக்கும்? பொருளாதாரம் நல்லா இருக்குமே. ஏன்னா 2ஆம் இடத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். தன காரக கிரகமான குரு பகவான் தனஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு. குரு இப்ப அதிசாரமாக கடகத்தில் உச்சபலத்தோடு இருக்கார். அப்போ காரக கிரகம் உச்சபலத்தோடு இருக்கும்போது பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவது இல்லை. பொருளாதாரம் நன்றாக இருக்க போகிறது, குடும்பமும் நன்றாக இருக்க போகிறது, உங்க வாக்கு நன்றாக இருக்க போகுது. ஆனா என்ன, கோபம் மட்டும்தான் வரும். அதை மட்டும் குறைச்சிட்டாலே போதும். மிதுனத்துக்கு எந்த தடையும் பொருளாதார சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ஏற்படுத்த போவது இல்லை. சுகம் சார்ந்த விஷயங்கள், 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கார். அப்போ ஹெல்த்தை பார்க்கணும். நீங்க போய் 6ஆம் இடத்துல இருக்கீங்க, அப்போ ஹெல்த்தை பார்க்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க. 6ங்கிறது நோய் சார்ந்த விஷயம்தான். அப்போ ஏற்கனவே ஹெல்த்தில் சில பிரச்சனைகள் இருக்கிறவங்களாம் அதை தீர்ப்பதற்குண்டான முயற்சிகள், அது சரியாகக்கூடிய அமைப்புகள், இதெல்லாமே நல்லபடியாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் ஏதாவது ஹெல்த்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குங்கிற அந்த ஒரு ஐயப்பாடுங்கிறது இந்த மாதம் நவம்பர் மாதம் மிதுனத்துக்கு இருக்கும். அப்போ ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணிருக்கிறது இல்லை ஏதாவது ஒன்று, பட் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புங்கிறது இல்லை. அதை ஞாபகத்தில் வச்சா ஓகே. பட் என்னன்னா ஹெல்த்தை கேர் எடுக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டாலே போதும். ரைட்.
அஞ்சாம் அதிபதி ஆட்சி பலம் பெறுது. அப்போ உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சுக்கிரன் வலிமையாக இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அப்போ யோகம் உண்டு. சார், மூன்றாம் அதிபதி நீச்சமாயிட்டாரே. நீச்சம் அப்படின்னா என்ன? தியானத்தில் இருப்பதை போல வலு குறைகிறது. நீச்சமானாலும் சூரியன் சுக்கிரனோடு அங்கு இணையும் போது நீச்ச பங்கமாக மாறும், வலுப்பெறுகிறதுன்னு அர்த்தம். அதனால நீங்க முயற்சி ஸ்தானம், தந்தையை பற்றிய கவலைகள் இதெல்லாம் தேவை இல்லை. அப்ப அஞ்சாம் அதிபதி வலுப்பெறும் போது குழந்தை ஸ்தானம் வலுப்பெறுகிறதுன்னு அர்த்தம். அப்போ குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த நவம்பர் மாதம். ஏன்னா அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்திலேயே வலிமையா இருக்கார். பூர்வ புண்ணியாதிபதி வலிமையா இருக்கார். சுக்கிரன் வலிமையா இருக்கார். செவ்வாய் வலிமையா இருக்கார். நிலம் சார்ந்த விஷயங்கள் சூப்பர். ஒரு இடத்த வாங்குறதுக்கு கடன் கிடைக்குமா? 100% கடன் கிடைக்கும். கடன் நீங்க போய் கடன் அமைப்பில் இருக்கிறீங்க, அந்த கடனை சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம். அப்போ இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு கடன் கிடைக்கும். அந்த கடனை வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் இதில் இன்வெஸ்ட் பண்றது சிறப்பு. அப்போ வீட்டை ஆல்ட்ரு பண்றது, வீடு வாங்குறது, இதெல்லாம் நிறைய பேர்த்துக்கு இந்த மிதுனத்துக்கு இந்த நவம்பர் மாதம் யோகத்தை தரும். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நல்லபடியாக நடக்குமா? ஏன்னா குரு குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். ஏழாம் அதிபதி குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ ஒரு உறுப்பினரை உங்க குடும்பத்தில் இணைக்க வேண்டும் என்கின்ற அந்த நிர்பந்தத்தின் அடிப்படையில் நிறைய பேர்த்துக்கு மிதுனத்துக்கு கல்யாணமாகும். ஏழாம் அதிபதி உச்ச பலம், நீங்க அப்படி எடுத்துக்குங்க. ஏழாம் அதிபதி எப்படி இருக்கார்? ஸ்ட்ராங்கா இருக்கார். எங்க இருக்கார்? குடும்பத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ குடும்பம் அமைப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இந்த நவம்பர் மாதம் சிறப்பு பெறும். அப்ப திருமணத்துக்கு தடை இல்லை, உறவுகளுக்கு தடை இல்லை, கூட்டு தொழில் செய்யணுங்கிற எண்ணம் நிறைய பேர்த்துக்கு ஏற்படுத்தும். கணவன் அல்லது மனைவி செட்டில் ஆவாங்க. கணவன் அல்லது மனைவியினுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் நட்பலனை தரக்கூடிய அமைப்புகள், கூட்டாளிகளுக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகளை சுமூகமாக தீர்க்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த நவம்பர் மாதம் அமையும். அங்கீகாரம் கிடைக்கும். சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம், இன்னார் இவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு மதிப்பு மரியாதை, பட்டம் பதவி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான் இந்த நவம்பர் மாதம்.
சார், தொழில் ஒரு மாற்றத்தை செய்யும்னு நினைக்கிறேன், அதெல்லாம் செய்யலாமா? தொழில் சார்ந்த விஷயங்கள், ஏன்னா 10ஆம் அதிபதி தான் குரு. 10ஆம் அதிபதி உச்ச பலம். 10ஆம் இடத்தை 10ஆம் அதிபதி பார்க்கிறார். அதாவது தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்தக்கூடிய ஒரு மாதம் நவம்பர் மாதம். ஏன்னா குரு அதிசாரமாக இப்போ மிதுனத்திலிருந்து கடகத்தில் அமர்ந்து கொண்டு இப்போ நேர 10ஆம் இடத்தை பார்க்கிறார். நிறைய மிதுனத்துக்கு தொழில் ரீதியில் வேலை ரீதியில் ஒரு சேஞ்சஸ்ங்கிறது நிச்சயமாக உண்டு. ஏன்னா 6ஆம் இடம் வேலை, அந்த 6ஆம் இடத்து அதிபதி வலிமையாக இருக்கார். அப்போ வேலை மாற்றம் உண்டா? நிச்சயமாக உண்டு. வேலை மாறலாமா சார்? மாறிக்கலாம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ மாறினா நமக்கு நல்லதா? மாறிக்கலாம், தாராளமாக மாறிக்கலாம். மாறுவதற்கு எந்த தடையும் இப்போ இல்லை மிதுனத்துக்கு. வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடம் மாற்றம், இந்த மாதிரி எல்லா மாற்றங்களும் சிறப்பு தரக்கூடிய ஒரு வகையில தான் இந்த நவம்பர் மாதம் அமைய இருக்கிறது மிதுனத்துக்கு. சார், 8ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல உட்கார்ந்து ஒரு வலியை கொடுத்துட்டு இருந்ததில்ல சார், தொழிலில் வேலையில் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷன், இப்போ அது சரி செய்யப்படும். குரு பார்த்துட்டார். 8ஆம் அதிபதி 10ல் அமர்ந்து 10ஆம் இடத்துல ஒரு வலியை கொடுத்து கொண்டிருந்த நிகழ்வுகள் இப்போ அப்படியே தலைகீழாக மாறப்போகுது. குரு பார்த்து அதை அதாவது சுமூகப்படுத்தப்படுகிறது. அந்த வலியை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ அது நல்ல வழி, அப்பா பரவாயில்ல, இப்போ அடுத்த நிலைக்கு போயிட்டேன், இவ்வளோ கஷ்டப்பட்டதுனால தான் இந்த நிலைக்கு அடைஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு உணர்வுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கஷ்டப்பட்டு இருந்ததுனால தான் இப்போ எனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்புங்கிறது உண்டு. அதே சமயத்தில் வெளிநாடு, வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள், ஏன்னா 12ஆம் அதிபதி ஆட்சி பலம். அப்போ வெளிநாட்டுக்காக ஒரு முயற்சி, சார் நான் தகவல் தொடர்பு துறையில் எப்படியாவது ஒரு வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன், சக்ஸஸ் கொடுக்குமா? கொடுக்கும். சார் நான் வெளிநாட்டில் படித்து முடிச்சிட்டேன், அங்கேயே ஒரு எம்எஸ் படிச்சிருக்கிறேன், அல்லது வெளிநாட்டில் படிச்சிருக்கேன், அங்கேயே ஒரு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறேன், தேடிட்டு இருக்கிறேன், இது வரைக்கும் கிடைக்கல. இந்த மாதம் நிச்சயமாக நவம்பர் மாதம் வேலை உண்டு, கன்ஃபார்ம், இதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா 10ஆம் அதிபதி உச்ச பலம், 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் ஆட்சி பலம், 12ஆம் அதிபதி வெளிநாட்டு தொடர்புடைய கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் ஆட்சி பலம். அப்ப எப்படி சக்சஸ் கொடுக்காம இருக்கும்? நிச்சயமாக சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் உட்கார்ந்துருக்கு. லாபங்கள் உண்டு, மன மகிழ்ச்சி தரக்கூடிய செயல்பாடுகள் உண்டு.
உங்களை யாரெல்லாம் தூற்றிக் கொண்டிருந்தாரோ, யாரெல்லாம் உதாசனப்படுத்தி கொண்டிருந்தாரோ எல்லாம் அப்படியே மாறப்போகுது, தலைகீழாக மாறப்போகுது. மிதுனத்துக்கு இந்த நவம்பர் மாதம் நல்ல மாதம், நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் நவம்பர் மாதம் தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் புதன்கிழமை தோறும் பெருமாள் சென்று வழிபடுவதும், அல்லது புதன்கிழமை அன்றைக்கு மதுரையில் அமர்ந்திருக்கக்கூடிய மீனாட்சி அம்மனை சென்று வழிபடுவதும் அனைத்து விதத்திலும் உங்களுக்கு மேன்மையும் உயர்வையும் பொருளாதார ஏற்றத்தையும் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய அமைப்பாக நிச்சயமாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த நவம்பர் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்பும் மாறுபடும், தசாநாதன் புத்திநாதனும் மாறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறுபடும். இந்த கோச்சார ரீதியான பலன்களை தொடர்ந்து ஒரு 3 மாதம் தொடர்ந்து பாருங்க. சரியாக பொருந்தி வரவில்லை என்றால் நிச்சயமாக உங்கள் தசாநாதனோ புத்திநாதனோ 6, 8, 12ஆம் அதிபதிகளோட சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.